அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து நண்பர்களும் பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக ஒரு முக்கியமான செய்தி, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி முக்கிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. முதல்ல வந்து ஒன்பதாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் பாலிடெக்னிக் மாணவர் சேர்க்கை வந்து நடைபெறப்போவதாக அறிவிச்சிருக்கிறாரு. அதோட அண்ணா பல்கலைக்கழகத்தில் விருப்ப பாடமாக தமிழ் மொழி சேர்க்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? பத்திரிகையில் மிக முக்கியமான தகவல் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மிக முக்கியமான ஒரு செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு இதில். சரிங்களா? கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு சம்மந்தப்பட்டதாக பத்திரிகையில் இருக்கிறத வந்து படிக்கிறேன். ஒன்பதாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் பாலிடெக்னிக் மாணவர் சேர்க்கை நடத்தப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பத்து, பதினோரு, பன்னெண்டு வகுப்பு பொதுத் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டு மாணவர்கள் அனைவருக்கும் தேர்ச்சி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல், பாலிடெக்னிக், கலை, அறிவியல் படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி சென்னை தைலம் தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளுடன் நேற்று ஆலோசனை நடத்தினார். இதில் துறை செயலாளர் கார்த்திகேயன் உட்பட பல்வேறு அதிகாரிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் அமைச்சர் பொன்முடி கூறியதாவது: பாலிடெக்னிக் கல்லூரி பட்டய படிப்புகளுக்கான முதலாண்டு மாணவர் சேர்க்கை ஒன்பதாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் நடத்தப்படும். அதன்படி ஐம்பத்தோரு அரசு பாலிடெக்னிக்களில் சேர்க்கை பணிகள் விரைவில் வந்து தொடங்கும் என்று சொல்லியிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பின்பற்றப்படுவது போல பாலிடெக்னிக் கல்லூரி மாணவரும் ரெண்டு ஆண்டுகளுக்கான அரியர் தேர்வுகளை கட்டணம் கட்டணம் செலுத்தி எழுதி கொள்ளலாம் சொல்லியிருக்கிறாங்க. பேராசிரியர் நியம நியமனங்களில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக பல்கலைக்கழகங்கள் மீது புகார்கள் வந்தன. இது குறித்து முதல்வரிடம் கலந்து பேசி ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையில் குழு அமைத்து விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு இறுதி மதிப்பெண் வழங்க குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முடிவுகள் வெளியான பின்பு பொறியியல், கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர்க்கை வந்து தொடங்கும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் தற்போது விருப்ப பாடங்களாக எட்டு பாடங்கள் உள்ளன. அடுத்ததாக மாணவர்கள் விருப்ப மொழியாக தமிழை வந்து தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு தகவல் இது. அடுத்ததாக கல்லூரி பேராசிரியர் பணி நியமனங்களை வந்து T N P S C மூலம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. இது குறித்து முதல்வருடன் பேசி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு விஷயம், கல்லூரி பேராசிரியர் பணி நியமனங்களை T N P S C மூலம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்காங்க, சரிங்களா, அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து முதல்வருடன் பேசி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார், சரிங்களா. ஏற்கனவே கல்லூரி விரிவுரையாளர் பாலிடெக்னிக் தேர்வு பல்வேறு முறைகேடுகளுக்கு உட்பட்டு வழக்குகள் அது இதுன்ட்டு போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா. வழக்குகள் மீண்டும் தேர்வு நடத்த சொல்லியும் குழு அமைக்கப்பட்டும் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த ஒரு சூழலில் இனிமேல் வந்து T R B கட்டுப்பாட்டில் இருந்த கல்லூரி பேராசிரியர் விரிவுரையாளர் தேர்வெல்லாம், பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வெல்லாம் வந்து T N P S C கட்டுப்பாட்டில் கொண்டு வர போகிறதா ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. இது குறித்து முதல்வர்கிட்ட பேசி தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார், சரிங்களா. இதுதான் மிக முக்கிய தகவல். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கல்வி பற்றிய தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.